இன்று ஆண்டாளுடைய மூன்றாவது பாசுரமான திருப்பாவை. அந்த திருப்பாவையில் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் நீங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மாறி பெய்து ஓங்கும் பெரும் சென்னல் ஊடு கயலுகள போங்குவதே போதில் பொறிவண்டு கண்படுப்ப தீங்காதே பொக்கிருந்து சீர்த்த மலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரோ எம்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இது என்ன இப்போ ஓரளவுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். பண்ணும்போது நான் பாடினப்பறம் சொல்கிறேன். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்களும் பாவைக்கு சாற்றில் நீராடினால் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றில் நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மூமாரே பெய்து ஓங்கும் பேரும் சென்னல்லோடுகயலுகள பூங்குவளை போதில் பொறிமண்டு கண் படைப்ப தேங்கது புக்கிருந்தே சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காதெல்லாம் நிறைந்தேலொரும் பவ. இந்த ஓங்கி உலகளந்த பெரும் நான் பாடு மட்டும் பாடினேன், இங்கே விளக்கம் தரேன், அதை நீங்கள் இதை ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஓங்கி உலகளந்த வந்தது 3 அடி உயரம், சின்ன உருவமாக வந்து 3 அடி நிறம் கேட்டவர் ஒரு அடி வச்சதுமே அண்ட சராசரமும் நிறைஞ்சிட்டு அவ்வளோ பெரிய ஓங்கி உலகளந்த நல்லா வளர்ந்துடுறாரு. பார்த்தா பிரமிப்பாக இருக்கு அவருக்கு.
ஒரு கால் வைக்கிறாரு, உலகம் பூரா ஆகிடுது. அடுத்த பால் வைக்கிறாரு, மேலே ஏறாரு. மூணாவது எங்கே நான் வைக்கிறத காலை அப்படிங்கிறார் அவர். என் தலையில் வையின்னு சொல்லி அப்போ பலி சக்கரவர்த்தியை பாதாள லோகத்தில் அனுப்பிச்சு நீ இங்கே சேஃபாயிரு அப்படின்றார். என்ன விஷயம்னா, பிரகலாதனுடைய பேரன் பலி சக்கரவர்த்தி. அவர் பாவம் நல்லா தர்மமாக தான் இருந்துட்டு இருக்கார். அவருக்கு ஒரு ஆசை, ஒரு ஹோமம் பண்ணுறாரு, பெரிய யாகம். அந்த யாகம் வந்து இந்திரலோகத்தையே தம்பசம் பட்ட முடியாது. இந்திரனுக்கு யோஜனை வந்துடுது, ஏன்னா இவர் நம்மளையே வசப்படுத்திடுவார் அப்படிங்கிற மாதிரினால நாராயணங்கிட்ட போய் சரணடைகிறாரு. நாராயணன் பார்த்தாரு, சிரிச்சுட்டு, சரி சரி நான் இதுக்கு ஒரு வழி பண்ணுறேன், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நேராக 3 அடி உயரத்தில் குள்ளமாக ஒரு பிராமண நாட்டம் வந்து இந்த யாகம் நடக்கிற இடத்துல வந்துட்டு நமஸ்காரம் பண்ணுறது. யாரோ அதித்தி வந்திருக்காருன்னு சொல்லி ராஜாவை போய் நமஸ்காரம் பண்ண, எனக்கு ஒன்றும் வேண்டாம், இந்த என் காலில் 3 அடி நிலம் கொடு அப்படின்னா. எப்படி என் காலில் 3 அடி நிலம்? என்னடா இது இப்படி இப்படி கேட்குறாரு அப்படின்னு அவனுக்கு ஒரு ராஜாவுக்கு சந்தேகம். அதுக்குள்ளே சுக்கராச்சாரியார் இருக்கார் பக்கத்தில், அவருடைய குரு அசுர குரு. அவர் என்ன பண்ணார், இதாகாது, இது வந்து இருக்கிறது மாயா மாய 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 மாயவன், அவன் மாயம் பண்ணுறக்கூடியவன் நாராயணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா இதா நீ ஏமாறக்கூடாது, ஒத்துக்காதேன்னா. இல்லை இல்லை இல்லை, நான் வந்து ஒருத்தர் வந்து என்னை கேட்டாச்சுன்னா நான் அது கொடுத்தாகணும் என்னுடைய இது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த யாகத்தில் அது நடந்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து எனக்கு தர்மம்னு கேட்டால் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை எடுத்து அந்த கிட்லாட்டிருக்கு இந்த ஒரு முடை வரான். முடை வரும்போது சுக்கராச்சாரியர் என்ன பண்ணுறாரு, ஒரு வண்டாட்டம் மாதிரி அந்த இதில் போய் அடைச்சுன்னு விட்றாரு, தண்ணி விழாமல் இருக்கிறதுக்கு. அப்போ பெருமாளுக்கு அது புரியுறது, ஓ உம்பலியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தப்பையில் குத்துறாரு அந்த ஓட்டை. அப்போ அவருடைய கண் போய்டுறது, சுக்கராச்சாரியாருக்கு ஒரு கண் இல்லை. அப்புறம் அந்த விட்ட ஒரு தானம் பண்ணிவிடுறாரு. தானமானதும் ஒரு கால் வச்சுமே அண்ட சராசரமாக வச்சு போடுறான். அத்தனை உயரத்துக்கு இருக்கான். எப்போ வந்தது 3 அடி, இப்போ வந்து இன்னிலடங்கா உயரத்தில் மேலே போயிட்டான். இன்னொரு கால் எடுத்து வைக்கிறான், மேல் உலகத்தில் பூலோகம் அந்த வைகுண்டம் எல்லாமே வச்சுட்டான் கால். பூலோகம் வைகுண்டம் எல்லாமே கால் வச்சாச்சு. அப்போ மூணாவது அடி நான் எங்கே வைக்கணும் அப்படின்னு, என் தலையிலே வைங்க சுவாமி அப்படின்னு சொல்லி சக்கரவர்த்தி அவன் பலி சக்கரவர்த்தி அவன் கேட்க, அவரை வச்சு உள்ள பாதாள லோகத்துக்கு அமுத்திட்டு நீங்கள் சேஃபாகிரு, உன் வம்சத்தில் யாரையும் நான் வதம் பண்ண மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், அதனால் உனக்கு ஒன்றும் பண்ண மாட்டேன் நான், நீ சேஃபாயிருன்னு சொல்லிட்டாரு. அப்படியேப்பட்ட ஒரு இது ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாட்டி.
அவனுடைய பாடி பாடினா என்ன ஆகும்னு சொல்லி ஆண்டாள் என்ன சொல்லியிருக்கான்னா, உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடின. நம்ம இந்த பாவை நோத்து நித்தியம் அந்த குளத்தில் போய் குளித்து எல்லாரையும் கூப்பிட்டுன்னு போனோம், பகவான் நாமா சொல்லின்னு வந்தால் எங்கேயுமே எந்த விதமான கெடுதலும் நடக்காது, நல்லதே நடக்கும். மழைகள் மும்மாறி பொழியும், செழிப்பாக இருக்கும் நாடு அப்படின்னு. அதனால் எந்த விதமான பாதியும் இருக்காது. உங்கள் பேரும் சென்னலோடுகையே தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்யும். அந்தந்த சமயத்துக்கு தகுந்தாலும் மும்மாறி மழை பெய்யுதுன்னு சொல்கிறது இல்லையா, அந்த சமயத்துக்கு மழை பெய்யும். இது அப்படி இருக்கக்கூடிய பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி. இந்த பசுக்கள் இருக்க செழிப்பானது அந்த யார் கண்ணன் இருக்கிற இடம் இல்லையா, அது கோலோகமே, அந்த கோபஸ்திரிகள்லாம் இருக்கிற இடம். அந்த இடம் எல்லாருமே பணக்காரர், எல்லாம் ரிச்சஸ்ட் ஃபெலோஸ், ரொம்ப பணக்காரர், செழிப்பாக இருக்கா. ஏன்னா இந்த பசுக்கள் இருக்க வாங்க குளம் நிறைக்கும் வள்ளல் பெருசு பக்கம். நீ எத்தனை குளம் கொடுத்தாலும் கறந்துட்டே இருக்கலாம், பால் வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு இதில் சொல்ல வர சேராகும்னு சொல்லியிருக்கான். பால் அப்படியே இது பூரா சேராயிடும், ஊர் பூரா சேராயிடும், அந்த அளவுக்கு பால் சொரியும் அது. அந்த பசுக்கள் வாங்க குளக்கணுக்கு வள்ளல் பெரு பசுக்கள், நீங்காத செல்வம். எப்போவுமே இந்த செல்வத்துக்கு பஞ்சமே இருக்காது, எல்லோரும் செழிப்பாக இருப்பாள், புஷ்டியாக இருப்பாள். இதுதான் இந்த பாட்டுடைய பாட்டு. இது நம்மளும் கேட்டால் நமக்கும் ஒன்றும் நல்லது தான் நடக்கும், எந்த கஷ்டமும் இருக்காது.